ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. இரு கிரகங்களின் கூட்டு நிலைகளை பற்றி இதற்கு முன்பு சூரியனுடன் சேர்ந்த கிரகங்களை பற்றி நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அடுத்து நம் இன்று சந்திரன், சந்திரனுடன் கூடும் மற்ற கிரகங்களின் பலன்கள் என்ன, இது சாராவளி எனும் நூலிலிருந்து கொடுக்கப்படுகிறது. சாராவளி நூல் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன் எழுதப்பட்ட ஒரு பழமையான நூல். அந்த நூலில் ராகு கேது என்பது இல்லை. மற்ற ஏழு கிரகங்களை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு கிரகங்களில் சூரியனுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்ததை சென்ற பதிவில் சொல்லிவிட்டேன். இப்போது சந்திரனுடன் மற்ற கிரகங்கள் சேர்வதை சொல்லப் போகிறேன். சந்திரன், முதல்ல சந்திரனை பற்றி நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரன்னா யார்? அது விரை அது வேகமாக விரைவாக க ஒரு செல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து சந்திரன். அதனாலதான் அந்த சந்திரனை வந்து நம்மளுடைய மனதுக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம மனம் வந்து சந்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திரன் வந்து காற்றை விட வேகமாக செல்லக்கூடிய மனதுக்கு சொல்லப்பட்டது. காரணம் என்ன என்றால், இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனம் வந்து நிமிடத்துக்கு பல முறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நேரம் கோபப்படுது, ஒரு நேரம் சந்தோஷப்படுது, ஒரு நேரம் அழுகுது, ஒரு நேரம் வருத்தப்படுது, ஒரு நேரம் எதிர்பார்த்து சந்தோஷப்படுது. இந்த மனதை கட்டுப்படுத்த தான் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு முயற்சி செய்கின்றார்கள். பல விதங்களில் தியானம் செய்கின்றார்கள், யோகா செய்கின்றார்கள். மற்றும் ஒரு மனதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த பிரபஞ்ச இந்த பிரபஞ்ச சக்தி என்ன செய்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பிரபஞ்ச சக்தி என்று சொல்லப்படுவதே இந்த கிரக நிலைகள் தான். அது நம்மை எவ்வாறு கட்டுப்படுத்துது? அப்போ ஒரு சந்திரன் எங்க முக்கியத்துவம் வாங்கி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குன்னா, நம்மளுடைய மன ரீதியான முயற்சிகள்ல. நம்மளுடைய மன ரீதியான முயற்சிகள் தான் எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றியடைய செய்யும். இதுதான் உண்மை. ஜென்ம லக்னம் என்பது நம்மளுடைய செயல்பாடு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்துவதற்கு ஜென்ம லக்னம் வேலை செய்யும். நம்ம எண்ணங்கள், சந்திரன் நல்ல வலுவாக செயல்பட்டால், நம்ம ஜென்ம லக்னமும் நன்றாக இருந்தால் ரெண்டும் ஒரே வேகத்துல போய் வெற்றி அடையும். என் எண்ணங்கள், சந்திரன் நல்லா இருக்கு, அதோட எண்ணங்கள் நல்லா, கற்பனைகள்லாம் நல்லா இருக்கு, நல்லா சிந்திக்கிறேன், எல்லாம் செயல்படுறேன். ஆனா என்னுடைய ஜென்ம லக்னம் சரியில்லை அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? நாம் எண்ணியதை அடைய முடியாமல் தவித்து போகும். செயல்பாடுகள் குறையும், செயல்பாடுகள் குறைந்து கொண்டே போகும்.
ஜென்ம லக்னம் நல்லா இருக்கு, எதையும் செயல்படுத்த முடியும், என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனால் சந்திரன் சரியில்லை. அப்ப என்ன, நமக்கு எந்த விதமான எண்ணங்களும் வராது, எந்த விதமான முயற்சிகளும் இருக்காது. ஆனால் அந்த ஜென்ம லக்கணத்தைப்படி நம் வாழ்க்கையை கொண்டு சென்று கொண்டே இருப்போம். எதையும் ரொம்ப யோசிக்க மாட்டோம், எதையும் முயற்சி செய்ய மாட்டோம், எதையும் கற்பனை செய்ய மாட்டோம். எதுக்கும் முயற்சிகள் இல்லாமலே வாழ்க்கை ஓட்டும். அது ஜென்ம லக்கம் இழுத்துட்டு போயிடும். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு ஜென்ம லக்னம் ரொம்ப முக்கியம். அதே போல சந்திரா லக்னம் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திரன் மிக மிக முக்கியம். இந்த சந்திரன் தான் நம் மனதை கட்டுப்படுத்தக்கூடியவன். இவன் யாருடன் எவ்வாறு சேர்ந்தால் என்னென்ன பலன்கள் தருவான் என்பதை சாராவளி சொல்கிறோம். முக்கியமாக நான் முதலே சொல்லியாச்சு, சந்திரன் தான் மனக்காரகன். அப்பொழுது மற்றொரு கிரகம் வந்து இதுடன் சேரும் பொழுது அந்த கிரகத்துடைய காரகத்துடைய அந்த குணத்தை, அந்த கிரகத்துடைய குணத்தை இந்த சந்திரன்ல திணிப்பான். நம்ம மனம் இருக்கு இல்லையா, அந்த சந்திரன், அது மற்ற கிரகத்துடைய சேர்க்கையினால் இந்த மனம் மாறும், நம்மளுடைய எண்ணங்கள் மாறும், நம்ம முயற்சிகள் மாறும், நம்மளுடைய கற்பனை திறன் மாறும். இந்த சாராவளி நூலில் சொல்லப்பட்டதுல வந்து முதல்ல போன பதிவில சொன்னதை நான் இங்க ஒரு வாட்டி ஞாபகப்படுத்துறேன். சூரியனுடன் சந்திரன் சேர்ந்தார். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாலே அமாவாசை என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சூரியனுடன் சந்திரன் சேர்ந்தால் என்ன என்று சாராவளி சொல்லப்படுகிறது என்றால், பெண்களுக்கு கட்டுப்பட்டவன், செல்வந்தன், திறமையாளன், சாராயம், கல் போன்ற மயக்கம் தரும் பொருட்களை விற்பனை செய்பவன். இப்போ சந்திரன் வந்து ஒரு நீர்க்காரகன், நீரை குறிக்கக்கூடியவன். சந்திரன் தான் நம்ம நம்ம குடிக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவன் இல்லையா? அப்போ சந்திரன் நல்லவனுடன் சேர்ந்திருந்தால் நல்ல விஷயங்களாக அவன் வந்து அருந்துவான் அல்லது விற்பனை செய்வான். குறிப்பாக ஒரு நல்ல கிரகத்துடன் சேர்ந்திருந்தால், குருவுடன் சேர்ந்திருந்தால், சந்திரன் குருவுடன் சேர்ந்திருந்தால் அவன் என்ன செய்வான்னா இளநீர் இளநீர், பால், தயிர், இது மாதிரி ப பழரசங்கள் இதை விற்பனை செய்வான். ஆனால் அவன் சேர்ந்ததோ சூரியன், ஒரு கெட்ட கிரகம், அதிகாரம் கொண்ட கிரகம், மற்றவர்களுடைய நல்ல எண்ணத்தை புரிந்து கொள்ள முடியாத, நல்லவர் நல்லத்தனமாக நடந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம் சூரியன். அந்த சூரியனுடன் சந்திரன் சேரும் பொழுது அவன் சாராயம், கல் என்று மயக்கம் தரும் பொருட்களை விற்பதாக இந்த சாராவளி சொல்கிறது. அப்பனா எல்லாரும் சூரியனும் சந்திரனும் சேர்ந்தவங்களா இப்படியா அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா அது லக்கணத்தை பொறுத்து தான் அந்த செயல்பாடு இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சந்திரன் என்ன இருந்தாலும் அவன் என்ன எண்ணினாலும் அந்த லக்னம் என்ன செய்கிறது என்பதுதான் முக்கியம். இப்போ இந்த சூரியனும் சந்திரனும் சேர்க்கையை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது நம்ம சந்திரனுடன் மற்ற கிரகங்கள் எவ்வாறு சேர்ந்து அதை எப்படி சொல்லப்படுகிறது சாராவளியில் அப்படின்னு பார்த்தோம்னா, மிக முக்கியமாக அடுத்த சொல்லக்கூடியது வந்து சந்திரனும் செவ்வாயும். செவ்வாய் வந்து ஒரு வேகம் கொண்டவன், கோபம் கொண்டவன், அதிகாரம் கொண்டவன், சூரியனுக்கு அடுத்தவன் தான். இருந்தாலும் அவனும் கோபப்படக்கூடியவன். அவனுடைய செவ்வாயுடைய குணம் வந்து இப்ப சந்திரனுடன் சேர்ந்து விட்டால் என்ன நடக்கும்? சந்திரனுடைய மனநிலை சற்றே அதிகாரம் கொண்டதாக, கோபம் கொண்டதாக, அதிவேகத்துக்கு கொண்டதாக தானே இருக்க போகுது. அப்ப சாராவளி என்ன சொல்லுதுன்னா, சந்திரனும் செவ்வாயுடைய கூட்டணி கூட்டுகள் வீராதி வீரனாக, போர் செய்வதில் தேர்ந்தவனாக, குத்துச்சண்டை வீரனாகவும், குருதியினால் அதாவது இரத்தத்தினால் ஏற்படும் நோய் உள்ளவராகவும், உலோகங்கள், மண், தோல் போன்றவற்றை செய்யக்கூடிய சித்திரப்பணி உள்ளவர்களாகவும், இந்த மந்திரங்களை உச்சாடனம் பண்றாங்க இல்லையா, செய்வினைக்கெல்லாம் உச்சாடனம் பண்றாங்க இல்லையா, அது போன்ற ஒரு அமைப்புடையவராக சொல்லப்படுகிறது. இதுல வந்து குருதியினால் இரத்தத்தினால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்று சொல்லும் போது பெண்களுக்கு மாதம் மாதம் ஒரு ஒரு அமைப்பு ஏற்படும் இல்லையா? அந்த நேரங்களில் குருதி அதிகமாகுவதற்கு இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒரு காரணமாகும். சில பேர் பெண்களுக்கு வந்து சந்திரனும் செவ்வாயும் இருக்கும் பொழுது அவர்களுக்கு மாதவிடாய் வந்து அதிகமான இரத்தப்போக்கை ஏற்படுத்தலாம். இதே ஆணுக்காக இருந்தால் பிரஷர், இரத்த அழுத்தம், இரத்த அழுத்தம் என்று சொல்லக்கூடிய பிரஷரை நோய் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. இந்த சந்திரனும் செவ்வாயும் சேரும் பொழுது இந்த அமைப்பை ஏற்படுக்கிறாங்க. ஏன்னா இந்த செவ்வாய் வந்து இரத்தக்காரகன், ரத்த சந்திரன் வந்து ஒரு இரத்த அணுக்களை சார்ந்தவன். இந்த இருவருமே நீரோட்டத்தை சார்ந்தவன் சந்திரன். எனவே இந்த செவ்வாயும் சந்திரனும் சேரும் பொழுது இரத்தக்காரகனுக்கு அதிபதியாக மாறுகிறார்கள். இப்ப சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் என்னென்ன என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொண்டோம். இது அடிப்படையாக ஒரு விஷயம் என்னன்னா, வீராதி வீரனாக அந்த செவ்வாய் வந்து ஒரு வீரத்தனத்தை கொண்டு வந்து சந்திரனுடைய மனநிலையில் திணிக்கிறது. அப்ப அடுத்தது என்னவாக இருக்கும் உங்களுக்கே புரியும். சந்திரனும் புதனும் சேர்ந்தால், புதன் யார்? உங்க ஜாதகத்துல புதன் யார்? புதன் வந்து ஒரு கல்வி கிரகம், ஞான கிரகம். ஞானம்னா கேது. இந்த அந்த ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய புத்தகங்களை படிக்கக்கூடிய புதன். புதன் தான் நூல், கல்வி எல்லாமே அவன் தான். இந்த புதன் வந்து எதையும் நல்லா சிந்திக்கக்கூடியவன். அவனுடன் சந்திரன் சேர்றானா அப்பனா அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? நல்லா சிந்திக்கக்கூடியவனாக. கதை காவியம் எல்லாமே புக்கு தானே. கதை காவியம் படைத்தல், அதில் திறமை உள்ளவன், செல்வந்தன், மனைவியுடன் ஒத்த கருத்துடையவன், அழகுள்ளவன், சிரித்த முகம் கொண்டவன், தர்மங்கள் செய்தல், எதிலும் முன்னேற்றம் கொண்டவனாக இருப்பான் என்று அழகாக சொல்றாங்க. அப்ப அந்த புதன் போகும்போது புதன் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் வந்து புதனுக்கு உண்டு. இதை நல்லா அடிப்படையா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் புதன் வந்து நியூட்ரலைஸா என்ன செய்வானா, இந்த பக்கமும் பார்த்துப்பான், அந்த பக்கமும் பார்த்துப்பான். வியாபாரத்துக்கு புதன் தேவை.
அந்த கமிஷன் பேஸில் செய்யறாங்க இல்லையா தொழில்கள், அவங்களுக்கெல்லாம் புதன் மிக முக்கியம். அப்போ அந்த புதன் இருக்கான் இல்லையா, அட்ஜஸ்ட் பண்ணி போறவன் சந்திரனுடன் சேரும் பொழுது மனைவியுடன் ஒத்த கருத்துடையவன் என்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த சந்திரன் மனநிலையை வந்து இந்த புதன் சேரும் பொழுது அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கப்பா, இப்படியும் போய்க்கலாம் அப்படியும் போய்க்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றான். அதுவே சந்திரன் சூரியனுடைய செவ்வாயோட சேர்ந்தாலும் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை கொடுக்க மாட்டான். சூரியன் வந்து வேறு, சந் செவ்வாய் வேறு, புதன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியவன். இவன் சந்திரனுடன் சேரும் பொழுது மனைவியுடன் ஒத்த கருத்துடையவன். இப்படிதான் ஒரு கிரகத்துடன் மற்றொரு கிரகங்களை சேர்க்கும் பொழுது கூட்டு பலன்களாக சொல்லும் பொழுது இது போன்ற ஒரு காம்பினேஷன் ரெண்டையும் கலந்து சொல்லக்கூடியதுதான் கூட்டு பலனே. இதுல மிக முக்கியமாக என்னன்னா, இந்த கூட்டு பலன்கள் இப்படி இருந்துட்டாலே இதானா நினைக்க கூடாது. ஏன்னா அவங்க அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்துல இருக்காங்க, எந்த பாவகத்துல இருக்காங்க, அந்த பாவகம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கு, அந்த பாவக அதிபதி எப்படி இருக்காங்கிறதெல்லாம் பொறுத்து தான் இதோடைய பலன்களை மேலும் கீழும் கொண்டு செல்ல வேண்டும். இல்லைன்னா இப்படி படிச்ச உடனே சொல்ல முடியாது. சந்திரனும் புதனும் இப்படி இருக்குன்னா மனப்பாடமா இதை வந்து நம்ம பலனாக சொல்ல முடியாது. இதோடைய கருத்தை வந்து மேலும் கீழும் கொண்டு போவதற்கு யார் பயன்படுவாங்கன்னா, எந்த பாவகத்தில் இருந்து அது செயல்படுகிறது, எந்த தசாபுத்தி செயல்படுகிறது, அவன் லக்கணம் எவ்வாறு இருக்கிறது, இதெல்லாம் கவனம் பண்ணும் பொழுதுதான் இந்த பலன்களை அங்க போய் நம்ம சேர்க்க முடியும். புதனும் சந்திரனும் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, பகைக்கோள் அப்படின்னுவாங்க. புதனுக்கும் சந்திரனும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பகைக்கோள்கள் சேர்ந்தால், இரண்டு பகைக்கோள்கள் சேர்ந்தால் அவர்கள் பகைத்துக் கொள்வார்கள், எனவே பலனை அதிகமாக தரமாட்டார்கள் என்பதுதான் ஒரு கூற்று. இப்ப இருக்கக்கூடிய ஜோதிடத்துல வந்து சில பேர் சொல்லக்கூடிய வார்த்தை இது. எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, ஒரு சிலர் பேர் இதை சொல்றாங்க. நாங்களும் கவனம் பண்றோம். பகைத்துக் கொள்ளுதல் என்றால் ரெண்டு பேரும் தன்னுடைய குணங்களை இழக்க வேண்டும் என்ற அர்த்தமே கிடையாது. அவர்கள் இருக்கும் இடத்தை பொறுத்து அந்த கிரகங்களுடைய தன்மைகள் மாறுபடும். இப்ப புதனும் சந்திரனும் கதையும் காவியமும் படைத்தவன். அவன் இருக்கிற இடத்தை பொறுத்து அவன் எந்த கதையை எழுதுவான், அவன் எப்படி காவியம் படைப்பான், அப்படிதான் அந்த மாறுபாடுகள் ஏற்படும். பகைத்துக் கொள்ளும்னா இந்த பலன்களை தராது. ரெண்டு பேரும் புதனும் சந்திரனும் பகைத்துக் கொண்டால் இருவரும் பலன் தர மாட்டார்கள் என்ற தவறான எண்ணத்துக்கு போகவே கூடாது. அடுத்து சந்திரனும் குருவும் ரொம்ப அருமையான கிரக நிலைகள், ரெண்டு பேரும் சேர்றாங்க. இதை சொல்லிய உடனே உங்களுக்கு தெரியும் குரு சந்திர யோகம் இருக்கு. குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம், இதோட செவ்வாயும் சேர்ந்தால் குரு சந்திர மங்கள யோகம்.
குருவும் சந்திரனும் சேர்ந்த இந்த யோகம், குரு ஒரு நல்லவன் இல்லையா, நல்ல எண்ணம் கொண்டவன், நல்ல மனம் கொண்டவன். அந்த குரு சந்திரனுடன் சேரும் பொழுது அந்த மனதை எப்படி கொண்டு வருவான்? நல்ல எண்ணமாக கொண்டு வருவான். ஒரு செயல்பாட்டை வந்து நல்ல விதமாக செய்வதற்கு சொல்லுவான். இதை இப்படி நல்லது செய்யி, இப்படி இது இப்படி அவங்கள்ட்ட நல்லபடியா நடந்துக்க அப்படின்லாம் சொல்லக்கூடியவன் குரு. நல்ல ஒரு ஆசான், நல்ல அறிவுரையாளன், நல்ல ஒரு அறிவுரை சொல்லக்கூடியவன் குரு இல்லையா? அப்போ சந்திரனுடன் சேரும் பொழுது நம் மனம் எப்படி இருக்கும்? சந்திரன் குருவும் நல்ல மனதுடன் செயல்படுவோம். அதனால்தான் குரு சந்திர யோகம் உடையவர்கள் என்று சொல்லப்படுது. இப்ப இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்தால் நல்ல நண்பர்கள், ஏன்னா நல்ல எண்ணம் இருப்பதனால நல்ல நண்பர்கள், தன்னுடைய சுற்றத்தாருடன் நல்லா பழகுதல், செல்வம் மரியாதை உடையவர்கள், அறிவாளிகள். இங்க சொல்லிட்டார் பாருங்க, அறிவாளிகள். கடவுள்கள் கடவுள்களை மதித்து நடப்பவர். ஏன் கடவுள்களை மதித்து நடப்பவர்கள்னா, குரு வந்து வேதங்கள் என்ன சொல்லுது, அந்த மரம் மறை நூல்கள் என்ன சொல்லுது, ஆஹ் நம் மத தலைவர்கள் என்ன சொல்றாங்க, நம்மளுடைய ஆசான் என்ன சொன்னாரு, அதன் அடிப்படையில தான் அவங்க எல்லாம் போவாங்க. குரு நல்ல வலுவ வலிமையாக உள்ளவங்க வந்து எப்போதும் தன்னுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்கிறத அடிப்படையா வைத்து கொண்டுதான் தன் வாழ்க்கையை நிர்ணயம் செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் சந்திரனுடன் சேரும் பொழுது அந்த சுரு சந்திரனும் குருவும் மிக நல்ல பலன்களை தரும். அடுத்து சந்திரன் சுக்கிரன், இந்த காம்பினேஷன் இன்னும் அழகு. சுக்கிரன் அழகானவன், அவன் வந்து நம்ம மனசுல சேர்ந்தா என்ன ஆகும்? ஆஹா, எல்லா கற்பனைகள்லாம் ரொம்ப கற்பனை மற்றும் தன்னுடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா கொண்டு போவாங்க. கடமையா கொண்டு போக மாட்டாங்க. ஒரு கடமைக்காக ஒரு சிந்தித்தெல்லாம் கிடையாது. அழகு, இதை இப்படி கொண்டு போனா என்ன, இதை இவ்வளவு அழகுபடுத்தினால் என்ன, இவ்வாறு போகக்கூடியதுதான் இந்த சந்திரனும் சுக்கிரனும். இங்க பாருங்களேன், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நறுமணத்துடன் கூடிய மாலைகள். சும்மாலாம் கிடையாது, மாலை போட்டுகள் இல்லை, அது நறுமணத்துடன் கூடிய மாலைகள், நல்ல ஆடைகள். அந்த ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸை அரேஞ்ச் பண்றதே வந்து சூப்பரா அரேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த சுக்கிரனும் சந்திரனும் இருக்கக்கூடியவர்கள் வந்து தன்னுடைய எண்ணங்களை வந்து ட்ரெஸ்ஸிங்ல வந்து சூப்பரா கொண்டு வருவாங்க. சட்டங்களையும் மற்ற விஷயங்களையும் அனு அனுசரித்து செல்பவர்கள், கவிகளில் நாட்டமுடையவர்கள். என்ன கவி? சுக்கிரன் இருந்தாலே காதல் கவிதை தான். சோம்பல் உள்ளவர்கள் என்று ஒரு வார்த்தையும் அதுல இருக்கு. என்னடா சோம்பல் உள்ளவர்கள்? சுக்கிரன் வந்து படுக்கையிலேருந்து மற்ற விஷயங்கள்லேருந்து ஆடி கார் வாங்குறதுல இருந்து போறதுல இருந்து நடந்து வர்றது வரைக்கும் சுகத்தை எதிர்பார்ப்பவன். எனவே அவன் கொஞ்சம் சுக்கிரன் வந்து உடனடியாக எந்த வேலையும் செவ்வாய் மாதிரி உடனே முந்திக்கிட்டு செய்ய மாட்டான். சுக்கிரன் என்ன செய்வானா, கொஞ்சம் அனுபவித்து கொண்டுதான் வெளியே வருவான். ஏசி தட்டுல போய் படம் பார்த்தா கூட பாதியில எஞ்சி வர மாட்டான். அந்த கடைசி வரைக்கும் அந்த ஏசியை அனுபவிச்சுட்டு தான் வெளியே வருவான். அதனால அவனை சோம்பல் உள்ளவர்கள் என்று சொல்வது ஒரு விதம். ஆனால் உண்மையில் சுக்கிரன் செயல்பாடு உள்ளவன் தான். அவன் தன் சுகத்தை முழுமையாக அனுபவிப்பான் என்பதுதான் இதுல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை.
இதுல ரெண்டுக்கும் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து உள்ளவர்கள் அதிகமாக வெண்மையான பொருட்களை தான் விரும்புவாங்க. எல்லாமே வெண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது ஒரு அருமையான காம்பினேஷன். அடுத்து சந்திரனும் சனியும். இங்க வந்துட்டார் சனி. சனி வந்துட்டாலே நமக்கு பிரச்சனை தான். ஆஹ் சில விஷயத்துல உழைக்கும் தன்மை கொடுத்தாலும் சரி, சோம்பேறித்தனத்தை கொடுத்தாலும் சரி, பொறாமைத்தனத்தை கொடுத்தாலும் சரி, அடுத்தவங்களை கெடுக்கணும்னு எண்ணம் வந்தாலும் சரி, எல்லாம் இந்த சனி தான். இந்த சனியோட இந்த சந்திரன் சேர்ந்தால் என்ன செய்வான் சொல்லுங்க? நம்மளுடைய எண்ணங்களை எல்லாமே கொஞ்சம் உம் ஒரு வெறுக்கத்தக்க மாதிரி, மற்றவர்கள் வெறுக்கத்தக்க மாதிரி எதையாவது செய்ய சொல்லுவான். அதனால எல்லாருக்கும் அப்படி நினைக்காதீங்க. நான் மீண்டும் சொல்றேன், லக்னம் எப்படி இருக்கு, இது சந்திரனுடன் சனி சேர்ந்த பலன் தான். லக்னம் எப்படி இருக்கோ அதன்படிதான் இவங்க செயல்படுவாங்க. இதுல சாராவளி என்ன சொல்லுதுன்னா, வயது முதிர்ந்த மனைவியுடன் இருப்பவர். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, சனி தான் வயது முதிர்ந்தது. சின்ன வயசுல கூட சில பேர் வயது முதிர்ந்தது போல் இருப்பாங்க. ஒரு சில பேர் வயது முதிர்ந்தவர்கிட்ட ரொம்ப நட்பா பழகுவாங்க. அது குருவாக இருந்தால் நல்லொழுக்கம் ப படைத்தவர்கள், சனியாக இருந்தால் ரொம்பவும் தாழ்ந்த எண்ணம் கொண்டவர்கள், அவ்வளவுதான். இவங்கள்ட்ட பழகும் போது இந்த சந்திரனும் சனியும் அதோடைய நடைமுறைகள் அப்படிதான் இருக்கும். அதனாலதான் வயது முதிர்ந்த மனைவியை அடைவார் என்று சொல்றாங்க. மனைவி வந்து அப்படி இருப்பா, சனி வந்து இருந்தா அவள்தான் சுகத்தை கொடுப்பா. அதே சுக்கிரன் சேர்ந்திருந்தால் இளம் மனைவி, சந்திரன் சேர்ந்திருந்தால் இளம் மனைவி. எப்படிங்க? ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வந்து நன்கு கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலோ, ஏழாம் இடத்தில் சந்திரன் நல்ல இடத்துடன் சேர்ந்திருந்தாலோ, இந்த சந்திரனும் சுக்கிரனும் உங்கள் மனைவி ஸ்தானத்தில் இருந்தால், மனைவியுடன் சம்பந்தப்பட்டால் நல்ல இளம் மனைவி என்று சொல்லப்படும். சனி சம்பந்தப்பட்டால் முதிர்ந்த மனைவி என்று சொல்கிறார்கள். பொதுமக்களிடம் அன்புக்குரியவர்கள், மற்றவரிடம் கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள். இந்த சனி எல்லாமே கட்டுப்பாட்டில் இருப்பான். சூரியன் எல்லாரையும் கட்டுப்படுத்துவான். ஈசியம் சுப்ரியர் அரசன், அவன் கட்டுப்படுத்துவான். இந்த சனி எல்லாத்தையும் கட்டுப்படுவான். இதான் ரெண்டு வித்தியாசம். அதனால கட்டுப்படுப்ப கட்டுப்பட்டு இருப்பவர்கள், பணம் இல்லாதவர்கள், இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல வந்து அந்த சந்திரன் சனியுடன் சேரும் பொழுது தன் தாயாருடைய அஹ் குணத்தையும் கெடுத்து விட்டுருவான் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த சந்திரனும் சனியும் சேரும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய மனநிலைகள் வந்து அந்த கிர சேர்ந்த கிரகத்துடைய தன்மையுடன் மாறுபாடு அடையும்.
இதுதான் ஷார்ட்டா சொல்ல போனா இதுதான் சந்திரனும் மற்ற கிரகங்களும் சேரும் பொழுது. இதுடன் மற்றொரு கிரகங்கள் சேர்ந்தால் என்ன, அதையும் நம்ம பார்க்க போறோம். இதுல மிக முக்கியமாக நீங்க கவனிக்க வேண்டியது, இந்த சந்திரனும் மற்ற கிரகங்களும் எந்த பாவகத்தில் இருந்து வேலை செய்கிறான், அவர்கள் எந்த வலுவாக சட்பலம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறது, அவர்களுடைய பெற்ற நட்சத்திரங்கள் எந்த வலுவாக இருக்கிறது, அந்த பாவ அவன் இருக்கக்கூடிய பாவகாதிபதி எப்படி இருக்கான், லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கான், இதெல்லாம் கணக்கீடு போடும் பொழுதுதான் இந்த கூட்டணியை பற்றி பலன்களை மேலும் கீழும் கொண்டு வரணும். இதுதான் ஒரு ஜோதிடர்களுடைய ஒரு மிக முக்கியமான விஷயம். வந்து ஜோதிடர்கள் வந்து வெறும் படித்தால் மட்டுமே நமக்கு பலன் தந்துராது. நிறைய பேர் யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க, அல்லது ஒரு ஆறு மாசத்துல கோர்ஸை கத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. இதுல என்ன ஒரு பெரிய வித்தியாசம் வருது அப்படின்னா, இதோடைய அடிப்படை விதிகள் எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கும். இந்த காம்பினேஷன்லாம் அப்படிதான் இருக்கும், கூட்டணி எல்லாம் இப்படிதான் இருக்கும். ஆனால் அதை எப்படி ஏற்றி இறக்கி சொல்ல வேண்டும் என்பதும், அந்த தசாபுத்தியுடன் எப்படி சொல்ல வேண்டும் என்பதுதான் அனுபவ ரீதியாக ஒரு நல்ல ஆசானிடம் கற்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். நன்றி, வணக்கம்.